Welcome to Maadha's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சம்மர் ஸ்பெஷல் மேங்கோ ஐஸ்கிரீம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. 500 ml full cream milk, 2 பழுத்த மாம்பழம், நல்லா இனிப்பான மாம்பழம், 1/4 கப் சர்க்கரை, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் பால் விட்டு கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சுக்கணும். பால் நல்லா கொதிச்சிருச்சு, சர்க்கரை போட்டுக்கலாம். சொல்லுவேன், இந்த கார்ன்ஃப்ளவர் இப்போ விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கிறத இப்போ விட்டு கிண்டிக்கலாம். திக்காயிருச்சு, இன்னும் இறக்கி ஆற வச்சுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கலாம். மேங்கோ பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த ஜாரில் ஊற்றி இப்போ அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு கண்டெய்னர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருந்த ஐஸ்கிரீம் தயாராகிடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.